வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சேலத்துல தவெகவோட நிர்வாகிகள் கூட்டம் புதுவிதமான முறையில நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல மூத்த தலைவர்கள் யாருக்கும் பேச அனுமதிக்கப்படல. விஜய் மட்டும் அரை மணி நேரம் பேசியிருக்காரு. இந்த ஈவெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு. உண்மையிலே பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம். விஜய் கொஞ்சம் ஆக்ரோஷமாலாம் பேசினாங்க. ஏய் விஜய் வெளில வா அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தேன் நான் இன்னும் அந்த சீக்வன்ஸில். பட் அதை மாற்றிருக்கார் ஒரு சில விஷயங்கள்லாம். ரெகுலராக செய்தியெல்லாம் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். இப்போது போன பேட்டிலெல்லாம் நம்ம வந்து டிஜிபியை போடணுன்றது அவருக்கு தெரியலன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த வாட்டி டிஜிபி கேட்டிருக்காரு. அப்புறம் கரியரோட உச்சத்தை இன்றைக்கி பயன்படுத்தலை. அப்புறம் ரஜினி சாரோட ரசிகர்கள் அவர் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்குன்றதுனால கடைசியில் வந்துட்டு கத்தம் கத்தம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். முதலமைச்சரை கேள்வி கேட்டிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதுதான் சொல்லியிருக்கிறாரு. அதில் உண்மையிலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூர்த்திட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம். பட் இப்போ தானே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எல்கேஜி யூகேஜிலாம் முடிச்சுட்டு வர்றதுனால அதனால் இப்போது A for apple, B for ball, C for cat அப்படின்னு வந்திருக்கிறாரு. அந்த விஷயத்தை பாராட்டணும். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறது வந்து போட்டி, யாருக்கும் யாருக்கும் போட்டின்றதில் திரும்பியும் அதையே சொல்கிறாரு. அதை ரசிகர்களை சொல்ல வைக்கிறாரு, தொண்டர்களை சொல்ல வைக்கிறாரு. ஒன்று திமுக, இன்னொன்று தாவேக்கான்றாங்க அவங்க. தாவேக்கான்னா திமுக. அதெல்லாம் கரெக்டாக எப்பயுமே நடக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. பட் என்னென்னா நாட்டு நடப்பே தெரியாமல் சேலத்தில் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. என்னென்னா காலையில் இன்றைக்கி 5000 ரூபா பணம் போட்டோன்னா யார் போட்டது, எதுக்கு போட்டாங்க, ஏன் போட்டாங்கன்னு தெரியாமல் காலையிலேருந்து ஒரு சந்தோஷத்தில் ஜனங்க வந்து அங்கேயும் இங்கேயும் அல்லலாப்படுறாங்க. அப்புறம் எனக்கு வந்துருக்குது உனக்கு வந்துருக்குதுன்னா பாதி பேருக்கு வரல, வராதவங்களுக்கு காண்டு, வந்தவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அப்புறம் பார்த்தா அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க, ஓகே ஓ இதுதானே அப்படின்னும் போது முதலமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நாங்கள் வந்து மக்களுக்காக இதை கொடுத்துருக்குறோம், 7,000 கொடுத்துருக்கோம்.
ஏர்லியராக கொடுத்துருக்கோம்.
அப்புறம் வெயிலுக்காக ஒரு தொகுப்புன்ற மாதிரி ஒரு 2000, இது வெளியேறா சொல்லிட்டு ஒரு 5000 ரூபா எதிர்பாராத விதமாக புதுசாக ஒரு 5000 ரூபா ஒரு சாமானியனுக்கு வருது அப்படின்னா உண்மையிலே உள்ளபடியே சந்தோஷப்படுவாங்க, இது பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு விஷயம். இதை பற்றி எதுவுமே அப்டேட் பண்ணி பேசணும்னு தெரியல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து சேலத்தில் போய் இருந்து பேசுகிறீங்க. சேலத்தில் போன தேர்தலில் என்ன ஆச்சுன்றதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அதிமுக ஃபுல் ஸ்வீப்பு.
ஸ்வீப்பு.
அதாவது எதிர்கட்சியாக வந்த போதும் அதிமுக நிறைய வாக்கு வித்தியாசத்தை ஜெயித்த ஒரு மண். அந்த மண்ணில் போய் உட்காந்துக்கிட்டு அதிமுக இருட்டில் இருக்குதுன்னு சேலத்தில் உட்காந்து பேசுகிறீங்களே, இருட்டில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அதிமுக இருக்கா? இது ரெண்டு. மூணாவது, ஒரு நாளில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செய்தி விஷயங்கள் பார்க்கும்போது இன்றைக்கி காலையிலேருந்து ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பாக்ஸிங் மாதிரி நடந்துன்னு இருக்குது. காலைல இவங்க ஒன்று பண்ணுறாங்க, அவங்க ஒன்று பண்ணுறாங்க, இவங்க ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் இதில் இவர் வந்து எவ்வளோ பின்தங்கி இருக்கார்.
அதாவது சேலத்தில் போயிருக்காரு, சேலத்தில் பற்றி சேலம் மக்களோட பிரச்சனை எதுவுமே பேசல. சேலம் மக்கள் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு விமான நிலையம் வரணுன்றாங்க, அது பெருசாக்கணுன்றாங்க, அது விவசாய நிலம் போகுன்றாங்க, வருன்றாங்க, 8 வழி சாலை பிரச்சனை இருக்குது, கரண்ட்டு பில் வந்து அங்கே நிறைய பேருக்கு ஏறி இருக்குது, சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு சிக்கல் இருக்குன்றாங்க, இதெல்லாம் பேசுகிறாங்க. விவசாயிகள், மீனவர்கள் போராட்டம் இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு அதை கூட எழுதி வச்சுன்னு படிக்கிறார். அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த அரசியல் பயிற்சி இன்னும் பத்தலை, இன்னும் நிறைய உங்களை இன்னும் பயணம் பண்ணணும், இன்னும் நிறைய பயிற்சி பண்ணணுன்றாங்க. அப்புறமா வந்து ஸ்டாலின் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் SOP அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. சரி, அப்போ QR கோடு இருக்கிறவங்கள தானே உள்ளே விடணும். கடைசியாக வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்துட்டு எல்லாரையும் விடுங்கன்னு சொல்லி விட்றாங்க. திபி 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 திபின்னு ஒருத்தர் ஒருத்தர் முட்டி அடிச்சுட்டு ஓடுறாங்க. நல்ல வேளை அப்போ எதுவும் ஆகலை. அதுக்கப்புறமா ஒருத்தர் மயக்கடிச்சு விழுந்திருக்கிறாரு, இறந்து போயிட்டார். அப்போது தவெக மாநாடு இல்லை தவெக செயற்குழு கூட்டம்னாலுமே பொதுமக்களுக்கு பாதிப்புன்றது கிட்டத்தட்ட உறுதியாகுது. ஒன்று காவு சம்பவமாக போகுது, இல்லை மக்கள் பாதிக்கிற மாதிரி ஆகுது. அப்புறம் டூ வீலரில் ஏதோ வேகமாக போய் ஒரு காவலரை வேறு இடிச்சு அவங்க ஏதோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் அவருக்கு புரியல. வெயில் டைமில் 12 மணி 12:30 மணி நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்து சொகுசாக வந்து போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பஸ்ஸு ஆல்ரெடி காவு வாங்குது, அது 7:30 சரியில்லைன்னு ஏதோ ஜோசியக்காரங்களாம் சொன்ன மாதிரி தகவல். சரி, ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை, அட்லீஸ்ட் கலர் பெயிண்ட் ஏன்னா மாற்றலாம்ல, அதையே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறது யம தர்மராஜா மாதிரி எங்கே போனாலும். சரி, அது நீங்கள் வச்சுக்கிறீங்க, அது உங்களுக்கு பிடிக்குது, அது ரைட்டு. வேறு கொஞ்சம் ஒரு 4 to 6 இல்லை ஒரு 6 to 8 இல்லை ஒரு 8 to 9 night ஒரு பேசிட்டு போனீங்கன்னா
இந்த டைமிங்கை வந்து தவெக விஜய் தரப்புல தீர்மானிக்கிறாங்களா, இல்ல காவல்துறை கொடுக்குற டைமை தான் அவங்க யூட்டிலைஸ் பண்ற மாதிரி இது?
காவல்துறையெல்லாம் டைமை முடிவு பண்ண முடியாதுங்க. எந்த தலைவர் எப்போ பேசணுன்றதை 10 மணிக்கு மேலே தான் பண்ணக்கூடாதுன்னு காவல்துறை முடிவு பண்ணும்.
ஓகே.
இதே நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்குன்னா பீக் அவர் டிராஃபிக்னு ஒன்று சொல்லலாம். சரி, காலையில் 8 to 9 Vijay சாரை பார்க்க வர்றதுக்கு கூட்டம், மற்ற கட்சினா கூட்டம் சேர்க்கணும், வண்டியில் இட்டுன்னு வரணும், கஷ்டம் இருக்குது.
ம்.
உங்களை தான் பார்க்கறதுக்கு பறந்து வராங்களே. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் காலையில் 8 to 9 கூட பேசிட்டு போகலாமே?
ஓகே. ம். ம்.
ஏன் புதுசாக நீங்கள் தான் எல்லாமே புதுசு புதுசாக தானே பண்ணுறீங்க.
ம்.
காலைல 8 to 9 பண்ணுங்க. இப்போ மைக்கட்சி ஒருத்தன் விழுந்து இப்போ இறந்துருக்குறாங்க இல்லையா,
இப்போ அவங்க தான் இந்த டைமை டிசைட் பண்றதுன்னு சொல்றீங்களா?
அவருக்கு கரெக்டாக இந்த டைம் பழக்கம் ஆகி போயிருக்குது.
ஓகே.
கரெக்டாக காலைல லேட்டாக அப்படி ஒரு மாதிரி தூங்கி,
அப்பதான் சென்னையில இருந்தே வந்து
ஆமாம், அது சென்னையிலேருந்தே வர்றதுக்கு முன்னாலேலாம் போய்
முந்தின நாளே டிஸ்ட்ரிக்ட்ல போய் தங்க.
தங்கி பண்ணுறதெல்லாம் கிடையாது. டிஸ்ட்ரிக்ஸில் நாங்கள் போக மாட்டோம். டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து ஓட்டுக்கு வேண்டி நாங்கள் போவோம், மற்றபடி அங்கே போய் தங்குறது அதெல்லாம் பண்ண மாட்டோம். டெல்லி, பாம்பே, பணம் மலேசியா, துபாய் அப்படின்னா முன்னாலே போவோம். டிஸ்ட்ரிக்ஸ்லாம் சேலம், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் ஈரோடெல்லாம் முன்னாலெலாம் போய் தங்க மாட்டோம். அப்போ தான் போவோம். அப்போ போனால் ஜனங்க தானே காற்று கிடக்கட்டும்.
இது திரும்ப திரும்ப அவர் இதையே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை பார்க்க கூட்டம் வர்றது உண்மைதான், கூட்டம் நிறைய சேருது, மயக்கடிச்சு விழுந்தா அதை அங்கே பார்க்கறதுக்கு ஆம்புலன்ஸ் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணுன்னாங்க. அதுக்கு ஏதோ சரியாக கவனம் செலுத்தா இன்னைக்கு ஒருத்தர் இளைஞர் ஆல்ரெடி ஒரு 5:42, ஒரு 5:47, அதுக்கப்புறம் 1 2 3 தனித்தனியாக, அப்புறம் விபத்தில் ஒரு 5, இதோ இது இன்னைக்கு 1. இப்போ நீங்கள் இப்படி சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா இன்னும் எத்தனை மாநாடு எத்தனை கூட்டம் போட்டு இவர் என்ன ஆக போகுதுன்றது தெரியல. அதாவதுங்க இந்த மாதிரி கூட்டம் வர இடத்துலலாம் வந்து 1 2 பேர் இறக்குறதுன்றது ஒரு சகஜம்தான். இதை கொஞ்சம் கவனிக்கணும். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றிலாம் எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து உண்மையிலே வரவேற்கணும். திமுகவை அதிலெல்லாம் கேள்வி கேட்கணும். நம்மளுமே தொடர்ந்து ஒரு விஷயம் நம்ம என்ன பதிவு பண்ணுறோன்னா, சட்டம் ஒழுங்கால் அவங்களுக்கு சிக்கல் இருக்குது, காவல்துறையால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இந்த அரசுக்கு அது ஒரு பெரிய நெருக்கடியாக மாறுதுன்றதை நம்ம தமிழ்நாடு பூரா அந்த சிக்கல் இருக்குன்றதை சொல்கிறோம். அதான் இன்னைக்கு விஜய் தோல் இருத்து காட்டியிருக்கிறார். ஒன்றுபடி அதெல்லாம் வரவேற்பு தான்.
ஓகே. ஆனா அவர் வந்து தவெக மாநாடு இல்ல தவெக கூட்டம்னா மட்டும் காவல்துறை வந்து அனுமதி மறுக்குது, இல்ல கடுமையான கெடுபிடி பண்ணுதுங்கிறாரு. அது தவேகன்னு புரிஞ்சுக்கணுமா? இல்ல எதிர்கட்சிகளுக்கும் அப்படி இருக்கா? இல்ல விஜய் வந்து இதை வச்சு அரசியல் பண்றாரா?
இல்லைங்க, இதை விஜய் வைத்து அரசியல் பண்ணுறாரு. இப்போ பர்மிஷனே இல்லைன்னா அப்புறம் எப்படி இப்போ சேலத்தில் இன்னைக்கு போய் இப்போ கூட்டம் போட்டார்? கொடுக்கல அப்படின்னா இது எப்படி நடந்தது? இப்போ ஜனநாயகம் படம் வரல அப்படின்னா வரல, ஆனால் இந்த கூட்டம் நடந்ததா இல்லையா? பாண்டிச்சேரியில் கூட்டம் நடந்ததா இல்லையா? பாண்டிச்சேரிக்கு இப்படி தான் அரசியல் பேசுறீங்களா? பாண்டிச்சேரியில் போய் இதே மாதிரி தான். இப்போ பாண்டிச்சேரிக்கும் இதுக்கு என்ன, அங்கேயும் அதே 5000 பேர் QR கோடு அங்கேயும் டைட் பண்ணாங்க, இங்கேயும் டைட் பண்ணாங்க. ஆனால் பாண்டிச்சேரி நீங்கள் அதை பற்றி பேசலையே.
ஓகே.
பாண்டிச்சேரியில் வந்து வேற ஒரு முதலமைச்சர், அது ஒரு மாநிலம், யூனியன் டெரிட்டரி அப்படின்னோன்னா அமைதி போயிட்டீங்க. இங்கே வந்து ஓகே திமுக நம்ம எதிர்க்கணும் அப்படின்ற போது திமுகன்ட்டீங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் சொல்கிறாரு எனக்கு தான் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறாங்க, வேற யாருக்கும் இல்லை அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சிகளுக்கும் இந்த மாதிரி காவல்துறை வந்து கெடுபிடி பண்ணும். இது இவ்வளவும் பண்ணியுமே நீங்கள் வந்து அவர் வண்டி போகும்போது 4 பேர் முன்னாடி குறுக்கா முறுக்கா போகிறீங்க. ஏதோ ஒன்று ஆகி போச்சு, விபத்தாகி போச்சு, ஒரு 3-4 பேர் செத்து போயிட்டாங்க. யார் அங்கே கோர்ட்டு சுயமோட்டோவாக எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 226 ரிட்டு போட்டு கோர்ட் வந்து யாருப்பா எஸ்பி, யாருப்பா கலெக்டரு, ஆல்ரெடி விஜய் சார் வந்தால் காவு வாங்குன்னு தெரியுமா தெரியாதா? நடந்துருக்குது, ஏன் இதெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கலன்னா யார் பதில் சொல்கிறது? இவர் பனையூரில் போய் உக்காந்துக்குவார், இல்லைன்னா 3 நாள் கழிச்சு வீடியோ போடுவார். அது வரலாம் அங்கே இருக்கிறவங்களாம் இவர் ஒரு ஊருக்கு போகிறாருனாவே அந்த மாவட்ட எஸ்பியும் கலெக்டரும் நெஞ்சில் கை வச்சுன்னு ஐயோ அப்பா என் ஊருக்கு வராதப்பா, எங்களுக்கு சின்ன மாவட்டம் தாங்காது சாமி அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்காங்க.
அவ்வளோ பெரிய ஒரு ட்ராஜடிக்கு அப்புறமும் இவங்க பெருசா பாடம் கத்துக்கிட்ட மாதிரி தெரியல. அவங்க தவெக தரப்புலையும் சரி, தொண்டர்கள் தரப்பும் அதே ஆட்டிடியூட்ல தான் இருக்கிறாங்களா?
அதே ஆட்டிடியூடு. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், ஒரு காவல்துறை அதிகாரி தப்பாக செயல்பட்டார். இன்றைக்கி நான் பார்த்தேன், பேரிகேடு எடுத்து போடுறாரு. தாவேக்காக்கும் பேரிகேடுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க பேரிகேடை பார்த்தாங்கன்னா பாய்வாங்க. தவெக அப்படி மார்ச் பண்ணின்னு வராங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒதுங்கிட்டு வாங்க வருக வருக அப்படின்ட்டு எல்லாருக்கும் இடம் இருக்குன்னு நின்னும். நீங்கள் கெடுபிடி பண்ணீங்கன்னா பாவாங்க, தாவாங்க, எதனா பண்ணிடுவாங்க. அவங்கள கட்டுப்படுத்தக்கூடாது. அவங்கள வந்து கட்டுப்படுத்துறதோ கட்டுக்கோப்பாக வைக்கிறதுன்றது அவங்க பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓடுறாங்க திப்பு திப்புன்னு. ஒரு போலீஸ் என்ன பண்ணுறாரு, ஓடி வராங்கன்னு உடனே பேரிகேடை போட்டு வலிக்கிறாரு.
யாருக்கு எதை பண்ணணும்னு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பேரிகேடு போட்டால் சரி ஸ்லோ பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் பேரிகேடை போட்டால் காலி ஆகிடும், அவ்வளோ பெரிய மைதானம் காலியாக இருக்குது.
ஆ. ம், ம்.
அந்த மைதானத்துக்குள்ளே போய் தள்ளு உள்ள இல்லாமல் நிற்கலாம்.
எங்கனாலும் நின்னுக்கலாம். ஆ.
விஜய் சார் வந்து பேர் என்னது, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பதார்த்தம் கிடையாது, உணவு கிடையாது, பந்தி காலி ஆகிட போகுதுன்றது.
ம்.
எப்போ போனாலும் 20 நிமிஷம் அவர் காட்சி தருவார். போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு விசில் அடிச்சுட்டு வர வேண்டியது தான்.
வந்து
அந்த புரிதல் இல்லை, தள்ளுன்னு ஓடணும். அப்படியே காலி ஆகிட்டாருன்னா விஜய் சார் போகிறதுக்குள்ளே காலி ஆகிற பொருளாக அவர் இருக்க போகிறாரு.
ம். ம், ம்.
அப்போது அதில் இதில் வேறு எம்ஜிஆரோட கமெண்ட். அந்த காலத்தில் செல்ஃபோன் கிடையாது, நீங்கள் திருப்பி திருப்பி யூடியூப்லேயோ அதிலே பார்க்க முடியாது, ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியாது.
ஆனால் அவருக்கு வந்ததை விட இவருக்கு கூட்டம் கூட வருதாமா. இது ஒரு மார்க்கெட்டிங்.
ம், ம்.
இன்றைக்கும் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசுகிறேன். எம்ஜிஆர் உங்கள் கொள்கை தலைவர் இல்லை, எதுக்கு அவரை பற்றி திருப்பி திருப்பி பேசுகிறீங்க? ஏன்னா உங்களோட அந்த முகமோ உங்களோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ பலம் இல்லை, அது பலவீனமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறீங்க, திருப்பி திருப்பி நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் பேரை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. இப்போ இதே சேலத்தில் இன்றைக்கி சேலம் பிரச்சனை எதுவுமே பேசலை. அப்போ சேலத்தில் இருக்கவங்க ஓட்டு போட வேணாவா? தமிழ்நாட்டு பிரச்சனை நீங்கள் பேசுனீங்க, ரைட்டு, வரவேற்கிறோம். சேலத்தில் இருக்கிற மக்கள் பிரச்சனை எத்தனை பேசுனீங்க? அப்போது எல்லாமே அந்த மேலோட்டமாக பேஞ்சு மேயிற மாதிரி ஒரு நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு போகிறார்.
அதான் எல்லா நியூஸோட தலைப்ப மட்டும் வச்சு ஒரு அறிக்கை மாரி பேசி முடிச்சிடுறாரோ? அத கடந்து அந்த இஷ்யூவ பத்தி கொஞ்சம் டீப்பா ட்ரை பண்றது, அந்த மாரி எதுவுமே ட்ரை பண்றது இல்லையா? எனக்கு
உதாரணத்துக்கு சேலம்னா மாம்பழம் நல்லாயிருக்கும்,
ஆ. மாம்பழமா மாம்பழம் பாட்டு மிஸ்ஸிங் ஆயிட்டான்ட்டு.
பாட்டு இருக்குது. சேலம்னா மாம்பழம் நல்லாயிருக்கும். மாம்பழத்தில் போன வாட்டிலாம் பெரிய விளைச்சலுக்கு பணம் கிடைக்காத பெரிய பாதிப்பு. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியிலேருந்து இந்த சைடு நீங்கள் போகும்போது 8 வழி சாலை, அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி குவாரி நிறைய எடுக்கிறாங்க, பிரச்சனை இருக்குது, மண் திருட்டு இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போது போயிட்டு மீனவர்கள் போராட்டத்தை பற்றி அங்கே போய் பேசுகிறீங்க. சரி, அதில் எதனா ஒரு 2 விஷயம் ஸ்டாலின் அவர்களை டீசாலினேஷன் பிளான்ட்டு போடுறீங்க, நீங்கள் பாட்டு டீசாலினேஷன் பிளான்ட்டு போடுறீங்க, அதனால் வந்து உப்புத்தன்மை கடலில் அதிகமாக இது எறாலாம் வந்து கிடைக்கிறது இல்லை, மீன் குஞ்சுகள்லாம் வந்து வர்றதில்லை, அதனால் நாட்டு படகுலையும் சின்ன சின்ன படகுல போகிறவங்களும் மீன் கிடைக்கலன்றது தெரியும் உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். வளர்றது. ம்.
நீங்கள் பாட்டு 400 கோடி 500 கோடின்னு திட்டம் தர வைக்கிறீங்க, இதனுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பேசினார்னா இவருக்கு சப்ஜெக்ட் தெரியுதுன்னு அர்த்தம்.
சரி.
அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு? இப்போ நம்ம வந்து அந்த திட்டத்தை பற்றி கேட்டிங்கன்னா எனக்கு 2 பார்வை பத்திரிக்காரனா. ஒன்று வந்து நான் ஆல்ரெடி பதிவு வச்சிருப்பேன், பேசியிருப்பேன். என்னென்னா சென்னைக்கு, தென் சென்னைக்கு குடிநீர் பற்றாக்குறைக்கு அந்த திட்டம் தேவைன்னா தேவை. ஆனால் அதே திட்டம் மீன் வளத்தையோ இல்லை மீனவர்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அது வாழ்வாதாரம் பாதிப்பு. இது 2 பார்வை. அப்போ எதை செய்யணும், எதை எவ்வளவு செய்யணும், எவ்வளவு செய்யக்கூடாது. சரி, அப்போ இதுக்கு நேச்சுரலாக இருக்குது அப்படின்னா குடிமராமத்து பண்ணுறீங்க, இல்லை நிலத்தடி நீரை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க, இல்லை மக்கள்கிட்ட வந்து தண்ணியோட செலவை கம்மி பண்ணிவிட்டு அதை இயற்கையாக எப்படி மழை தண்ணியை வந்து பயன்படுத்தி கிணறு குளம் தோண்டி அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றது வேற. ஆனால் அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் விட முடியாது. கான்ட்ராக்ட் விட்டால் தான் காசு வரும்.
இதெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், டீட்டெயிலாக பார்க்கணும்.
ஒரு இஷ்யூவை இவ்வளோ டீட்டெயில்டாக அப்ரோச் பண்ணணும்.
இவர் என்ன பண்ணுறாரு? ஏ விஜய் வெல்லவா, ஏ விஜய் வெல்லவா, எனக்கு வீடு எங்கே, வீட்டை விட்டு வெளில வா அப்படின்றாங்க.
வீடே
வீடே தமிழ்நாடு. சரி, இப்போ நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க, பேங்க்கில் போயிட்டு செக் புக்கு கேட்குறீங்க. சார் வீட்டு அட்ரஸ்ஸு எங்கே சார், வீட்டுக்கு கொரியர் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு அப்படின்னா அந்த பேங்க் அதிகாரி என்ன பண்ணுவார்? இன்டர்வியூவில் ஃபோன் பண்ணி, சார் ஒருத்தர் வந்துக்கிறார் சார், வீடு அட்ரஸ் கேட்டால் தமிழ்நாடுன்றாரு, அதான் பாவம் நல்ல ஒரு மாதிரி இருக்கிறாரு, பட்டி நடிக்கலாம் இருக்கிறாரு, பட் என்ன கொஞ்சம் இது டிஸ்டர்ப் ஆகிருக்கிறாரு, என்ன சார் செக் புக்கு கொடுக்கவா இல்லை இப்போ அமுச்சிட்டு அதுக்கப்புறமா கொரியர் பண்ணிக்கலாம்? இதுதான் நடக்கும். சரி, ஸ்டேஷன் போகிறீங்க, போலீஸ் ஸ்டேஷன், ஒரு பஞ்சாயத்து, ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு செல்லமாக வளர்க்குற நாய்க்குட்டி வெளியில் வந்துச்சு பனையூரில், திடீர்னு போயிட்டாங்க. இவர் போக போகிறதில்ல, ஒரு வேளை இவர் போகிறாரு ஸ்டேஷனில், போயிட்டு இந்த மாதிரி நாய்க்குட்டி காண போச்சு, வீட்டு அட்ரஸ் கொடுப்பாங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னா ஏற்றுக்குவாங்களா? உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்ற எங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் இங்கே கேள்வி. தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்ண சொன்னால் பஞ்சு டைலாக் விடுறது, கேள்விக்கு பதில் இல்லை, ஒரு ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன், ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன். இதுவா? நீங்கள் வீட்டை விட்டு வெளில வரேன்னா வெளில வரலன்னு தான் சொல்லுவோம். பையனை
இல்ல, அதான் இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விமர்சனங்களை கூட எடுத்துக்கக்கூடிய பக்குவம் இல்லாம தான் இருக்கிறாரா?
இல்லை எடுத்துக்கிறாரு, கொஞ்சம்லாம் எடுத்துக்கிறாரு. இப்போ டிஜிபி யார், டிஜிபி இல்லைன்றது அவருக்கு தெரிஞ்சுக்குது. அதனால தான் இன்றைக்கி சொல்கிறார். இவ்வளோ நாள் சொல்லலை. இவ்வளோ நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மொழி தான் டிஜிபி போடு டிஜிபி போடுன்னாங்க. ஒரு சில யூடியூப்பில் பேசுகிறவங்க டிஜிபி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இவரும் டிஜிபி இல்லை அப்படின்னு யாரும் சொல்லியிருப்பாங்க பொழுது, சார் முக்கியமான பாயிண்ட்டு சார், டெல்லியிலேருந்து வேறு லெட்டர் அனுப்பிச்சிக்கிறாங்களா டிஜிபி இல்லைன்னு. ஓ டிஜிபியே இல்லையா அப்படின்னு இப்போ பேசிட்டார். அப்புறம் இன்னொன்று திருத்த முடியாது, கெரியரோட உச்சத்தில் இருந்து வந்திருக்கிறேன்னா அந்த டைலாகும் இன்னைக்கு இல்லை. அப்போ சொல்லியிருப்பாங்க.
சில விமர்சனத்தை ஏத்துக்கிறாரு. இந்த வாட்டி சேலம்னா மாம்பழம், சேலத்துல உள்ள லீடர்ஸை பத்தி பேசாம டைரக்டா மேட்டருக்குள்ள
இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ சேலம்னா மாம்பழம் இல்லையா, திருப்பூரில் போயிட்டு மாம்பழத்தை பற்றி பேசுவார். திருப்பூரில் சாமி ஜிஎஸ்டி பனியன் ஜெட்டி பிரச்சனை, எக்ஸ்போர்ட் யூஎஸ் டாலர் விலை ஏறுது அப்படின்னு. ஈரோட்டில் கரெக்டாக யாரோ சொல்லி கொடுத்துருவாங்க, மஞ்சள் பற்றி பேசிட்டாரு, பெரியார் பற்றி பேசிட்டாரு. ஒரு சில நேரத்தில் பேசுகிறாரு, ஒரு சில நேரத்தில் அப்படியே விட்டுறாரு. அதை இப்போ இங்கே என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் வந்து நிதர்சனமான ஃபேக்ட்ஸை வந்து கடந்து போயிடுறது, தெரியாது உங்களுக்கெல்லாம். அதை இருந்ததுன்னா தனியாக நின்று காட்டுங்க. தனியாக வந்து கட்சி தொடங்கி 1% ஓட்டு வாங்கினேன், 8.2 நாம் தமிழர் கட்சி சீமான் வாங்கினது.
ஜீரோல இருந்து தொடங்கி கொண்டு வந்து.
ஜீரோலேருந்து தொடங்கி சீமான் அண்ணன் வந்து 8.2 வாக்கு வாங்கியிருக்காரு. அது கட்சியா இல்லை அது என்ன, அது என்ன அவர் என்ன என்ன உங்களை மாதிரி படத்தில் இருந்தால் பெரிய நடிகராக நடிச்சாரா, இல்லை அவர் படம் வந்து எதனா பேய் ஓட்டம் ஓடிச்சா, அப்போ அவர் வந்து நடிகரா, இல்லை அவர் வந்து சீமான் அவங்க அப்பா வந்து முன்னாள் முதலமைச்சரா, இல்லை அவர் வந்து எதனா வந்து அரசியல் வாரிசா, இல்லை படத்தில் இருந்து வந்தாரா, இல்லை வேற ஒரு கட்சியோட போய் இருந்து வந்தாரா? மூணாவது பெரிய கட்சி 8.2 விழுக்காடு வாங்கலைன்ற விஷயம் உங்களுக்கு தெரியாததுனால தானே அந்த பேச்சு வருதாங்க. 1% யாருன்னா வாங்கி காட்டுங்கன்னு. எப்போ 8.2 வாங்கியிருக்குது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் டீட்டெயிலும் தெரியாது.
அப்போ என்ன தெரியும்? குழந்தைகளை வைத்து பிரச்சாரம் செய்ய தெரியும்.
ம்.
அதை தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா இவர் போய் வீடு வீடாக போய் போக மாட்டார்.
போலாம்.
யாருன்னா கேட்டால் தமிழ்நாடு வீடு, தமிழ்நாடு எந்த 8 கோடி சொந்தம் எந்த, சரி இப்போ உனக்கு ஒண்டி சொந்தக்காரங்கப்பா எல்லாரும், அப்போ எங்களோட உண்மையான சொந்த பந்தத்தை என்னன்னு சொல்கிறது? அதுங்க இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் அப்படியே உணர்வுபூர்வமாக பேசிட்டு அப்படியே டாஜ் பண்ணிட்டு போயிடலான்னு பார்க்குறாரு. விஜய் சார் இந்த பொலிட்டிக்கல் எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணணும். விஜய் சார் அதுக்கு உண்டான ட்ரில் எடுக்கணும், அதுக்கு உண்டான பயிற்சி எடுக்கணும். அது வர வரலும் இது போகிற விமர்சனம் வரும்.
ம்.
இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட திருப்பி கேட்குறாங்க, இந்த மாதிரி சேலத்தில் விஜய் என்னையே கேளுங்க, திருப்பி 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 என்னையே கேளுங்க, மற்றவங்களெல்லாம் விட்டுருங்கன்றார்.
ம். ஓகே.
அப்படின்னா இவர் பத்திரிகையாளர் சந்திப்பே எடுக்க மாட்டேன்றார்.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்பில் நோட்ஸ் இல்லாமல் போய் உட்கார்றாருல இபிஎஸ். இந்த சைடு ஒரு பெண்மணி கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர், இந்த சைடு ஒரு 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 பத்திரிகையாளர் கேட்குறாரு, எதிரில் ஒரு ஆசிரியர் கேட்குறாரு, 3 பேர் உட்காந்து கேட்குறாங்க மக்கள் ட்ரையாங்கலாக. நிறைய விஷயம், நீங்கள் ஜெயிப்பீங்களா, தோற்று போயிடுவீங்களா, இவ்வளோ வாட்டி தோற்றுருக்கிறீங்களா, நீங்கள் என்ன நம்பிக்கையோடு தானே பேசுகிறாப்புல, கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறாப்புல, அந்த பஸ்ஸு மேலே ஏறி கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறவர். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நமக்கு எது பலவீனம்னு சொல்கிறாங்களோ அதுலேருந்து தான் பலத்தை எடுக்கணும். இவருக்கு பலவீனம் பத்திரிகையாளர் சந்திப்பு. அப்போ இவர் என்ன பண்ணிடணும், சேலம் ஏர்போர்ட்டில் மைக்கு முன்னாடி நின்று பேசிட்டு ஒரு அரை மணி நேரம் நண்பா நண்பி, சரி நம்மள அப்படி கூட முடியாது, ஓகே டியர் பத்திரிகையாளர் இல்லை டியர் ஃப்ரெண்ட்ஸு, ஏதோ ஃப்ரெண்டு கூட வேணாம்ப்பா வணக்கம், அரை மணி நேரம், அதுக்குள்ளே உங்களுக்குள்ளே சண்டை போடாமல் ஒரு 10 கேள்வி கேளுங்க, ஆளுக்கு 3 நிமிஷம், 10 × 3 30 நிமிஷம், 30 நிமிஷத்துக்கு மேலே என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், நான் பாட்டு கிளம்பிடுவேன், நான் டைமுக்கு போகணும், ஏன்னா நான் டைம் போகிறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம். ம். ஒவ்வொருத்தரா நம்ம
ஏன் பண்ணல? இதுதான் நீங்கள் பலமாக காட்டிக்கிறதா சார்? உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு 5000 10,000 பேரை கூட்டிக்கிட்டு ரீல்ஸு போட்டு அதுக்கப்புறம் ஃபயர் விட்டுக்கின்னு பாட்டு போட்டு ஸ்பீக்கர் போட்டு பேசுறது இல்லை அரசியல். நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். களத்துக்கு வர்றதுன்னா கூட்டம் போகிறது கிடையாது. ஊழல் சொல்கிறீங்களா, எங்கே ஒரு 2 ஊழல் எடுத்து வெளில பேச முடியுமா உங்களுக்கு? இல்லை 2 ஊழல் கேஸ் போட்டிங்களா? இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி பேசுறீங்களா? அது என்னது, அது திருவள்ளூர் திருத்தணி இல்லை, தெரில, பேப்பர் பச்சிருந்தா ஞாபகம் வரும், தெரியல, ஃபுல்லாக சப்ஜெக்ட் வரல. ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் வந்துட்டு சண்டை நடக்குது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னா திமுக காரங்க எப்படி நடந்துக்கினாங்க, அண்ணா திமுக காரங்க எப்படி நடந்தாங்க. திருவள்ளூரில் வண்டி 3 சம்பவம், ரயிலில் வெட்டினது ஒன்று, அதுக்கப்புறம் கத்தியை காட்டி ஒரு 10 10 லட்ச ரூபா மேலே வாங்கினது ஒன்று, அப்புறம் ஒரு பெண்ணை ஒன்று பாதிக்கப்பட்டது, குழந்தை ஒன்று, ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஒரு மாவட்டத்தில் 3 பெரிய விஷயம் நடந்தது, டக்குன்னு ஞாபகம் வரல. அண்ணா யூனிவர்சிட்டி ஞாபகம் வந்தது, கோயம்புத்தூர் ஞாபகம் வந்து, இது 3 வரல.
அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகிருப்பார். ஏன் அது? ஏன்னா மக்கள் பிரச்சனையை யாரோ சொல்லி தெரிந்து உள்வாங்கி பேசுறதுல சிக்கல்,
சொல் ரெகுலரா அதை வாட்ச் பண்றது இல்ல, கவனிக்கிறது இல்ல.
ரெகுலராக வாட்ச் பண்ணுறது கிடையாது.
அவர் மேல எதுவும் விமர்சனம் வந்தா அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்பு.
இன்னைக்கு காலையில் 5000 ரூபா போட்டாங்க. உள்ளபடியே எதிர்கட்சிகளுக்கு ஒரு சிக்கல் தான்.
ம்.
ஆனால் இது ஸ்டாலின் வந்து திடீர்னு சிக்ஸர் ஸ்டார் ஏறி
ம். ம்.
வந்து அடிச்சா அது எதிர்பார்க்கவே இல்லையே. போலிங் ஓவர் டைட் பண்ணலான்னு பார்த்தா 6, ஃப்ரீ ஹிட்டில் 6.
ம்.
5000 ரூபா பணம் பகீர்னு இருக்கும் யாராக இருந்தாலும். உடனே பத்திரிகையாளர் சந்திப்பிச்சு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இப்போ 27 மாதம் காசு கொடுக்கல, 27 மாதம் அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு. உடனே இந்த சைட்லேருந்து என்ன வருது, திடீர்னு வந்து யாரோ கேஸ் போட்டு நிறுத்திடுவாங்க, இந்த பணம் வராது அப்படிலாம் திட்டம் போட்டாங்க, அதை முறியடித்தார் ஸ்டாலின் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது, ஆன்கோயிங் ஸ்கீம் அது. ஏன் 27 நாள் 27 மாதம் கொடுக்கல, 27,000 ரூபாய் ஏன் கொடுக்கல கேள்வி கேட்டுட்டு போயிட்டாப்புல. நீங்கள் அதுக்கப்புறமா தான் மேடையில் பேசுகிறீங்க, ஏன் அதை டீகோட் பண்ணி பேசணும்னு தெரியாதா?
ஆனா அந்த விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தார் சார். ரூ. 5000 குடுத்தாலும் வாங்கிட்டு எங்களுக்கு.
அது அக்கௌண்ட்டில் கொடுக்குறதா இல்லை ஓட்டுக்கு கொடுக்குறதா அதை சொல்லணும்ல.
ம். ஆனா தெளிவா அவர் கன்வே பண்ணல.
தெளிவு எங்க?
ம். ம்.
5000 ரூபான்றது உங்களுக்கு சின்ன பணங்க, பத்திரிகையாளர்களுக்கும் மேபி அதை பற்றி வேறு விமர்சனம் இருக்கும், அதெல்லாம் கருப்பு பணம், மக்களுக்கு அது தேவை.
ம். மக்களுக்கு, ஆனா மக்களுக்கு அது தேவ.
என்ன கேட்டிங்கன்னா 5000 ரூபா வந்து எல்லாருக்கும் குத்தா அது கஜானாவில் இருக்காது, தூய்மை பணியாளருக்கு காசு கொடுக்க காசு இல்லை, ஒப்பந்த தொழிலாளிக்கு காசு இல்லை, இந்த நர்ஸுங்களுக்கும் டாக்டருக்கும் காசு இல்லை, டீச்சருக்கு காசு இல்லை. நான் பேசுவேன் அரசாங்கம் இது இது பண்ணலாமான்னு. பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, வரவேற்பாங்க, நல்ல விஷயம், எங்களுக்கு வருது இல்லை காசு.
ம். ம்.
பொதுமக்கள் அப்படி தானே பார்ப்பாங்க. அப்போ இவர் காலைல ஒருத்தர் 5000 ரூபா போட்டுக்கிறாரு, மதியம் ஒருத்தர் பத்திரிகையாளர் சந்திக்க போகிறாரு, அது சம்மந்தமாக அதை பற்றி பேசணும்னு தெரியாது. 8.2 விழுக்காடு ஓட்டு ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு, அதை பற்றி தெரியாது. டிஜிபியே மனப்பாடம் பண்ணி வச்சு ஏன் ஒரு 3-4 அதிகாரி பேரை சொல்லி இந்த அதிகாரி தான் வந்துருக்கணும், இந்த அதிகாரி வரல சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏன் சொல்லலை?
ம்.
சரி, அதெல்லாம் கூட ரைட்டு. 1.5 கோடி ரூபாய் பணம் கட்ட சொல்லி கோர்ட்டு சொல்லிச்சு இல்லையா? ஊழலை பற்றி பேசிட்டீங்களே, கருப்பு பணம் சம்பந்தமான விஷயம், ஒரு தன்னிலை விளக்கம் ஏதோ தன்னோட தொண்டர்கள் கிட்ட, என்னங்க பணம் பணமா பணமா 1.5 கோடி கட்ட சொன்னாங்கங்க, கோர்ட்டில் கேஸ் ஆகி போச்சு, தீர்ப்பு வந்தது, மேல்முறையீடு போனோம் நாங்கள் வழக்கறிஞர் கூப்பிட்டேன். இப்போ ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியணும், வர்ச்சுவல் வாரியர்ஸ் என்னோட நண்பா நண்பி, 1.5 கோடி கட்ட சொல்லிவிட்டு பெனால்ட்டி போடுறதா போட சொல்லுங்கள், சேர்த்து கட்டுங்க, ஜனத்துக்கு தானே போகுது, நாட்டுக்கு தானே போகுது இப்படி சொன்னாங்க அப்படின்னா அப்போ பரவாயில்லப்பா. அப்போது என் மீது வர விமர்சனத்துக்கு கப்சுப்பு, ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகாமல் அவங்களுக்கு என்ன தேவை வந்தவங்களுக்கு, ஜனநாயகம் எப்போ ரிலீஸு அது சொல்லலை, ஜனநாயகம் அப்டேட் கொடுக்கல, 1.5 கோடி ரூபா பணம் கட்டுவோமா சொல்லலை.
ம். <laughs> ஜனநாயகன் அப்டேட்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, குழந்தைகள் அணியை தயார் பண்ணுறாரு.
ம்.
என்னன்னா குழந்தைகள் போயிட்டு குட்டீஸ் அப்பா அம்மாவை போய் என்ன பண்ணோம், விஜய்க்கு ஓட்டு போட சொல்லி வீடியோ எடுத்து டிக்டாக் போட்டு ட்ரால் போட்டு போடணும்.
அப்பா அம்மா.
நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன்.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.